Yazhpanam Vadamarachchi Nelliyadi கரவெட்டியை பிறப்பிடமாகவும் கொழும்பு, Canada மார்க்கம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடேசு ராசதுரை அவர்கள் 10/2/2025 திங்கட்கிழமை அன்று Canada வில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நடேசு பார்வதி தம்பதிகளின் பாசமிகு நான்காவது மகனும், காலம் சென்ற கந்தையா சொர்ணம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், கிருஷ்ணலீலா அவர்களின் ஆருயிர் கணவரும், நளினி, காலம் சென்ற திலக்ராஜ், தேவராஜ், பவானி, ஸ்ரீஸ்கந்தராஜ், குமுதினி ஆகியோரின் அன்பு தந்தையும், சிவயோகன், காலம் சென்ற லோரா, கலாதேவி, பத்மினி, விஜயேந்திரன், காமினி, சத்தியசோதி ஆகியோரின் அன்பு மாமனாரும், லாவண்யா, கஜனியா, துஷாரா, பமிலா, ராகுல், சாயிசா, கவினா, ஷாமனா, அர்ச்சிகா, அர்னோத், ஸ்ரீகா, லக்ஷன், சாய் மேகா ஆகியோரின் அன்பு பேரனும், விஜயராம், நோமன், எட்வார்டோ, ஸ்வதிசிதி ஆகியோரது அன்பு பேரனும், அரிஹான், அமாலியா, கட்டலேயா, தாலியா, ஐரா ஆகியோரின் அன்பு பூட்டனும், பாஸ்கரன், காலம் சென்றவர்களான ராசமாணிக்கம், செல்லத்துரை, சின்னத்துரை ஆகியோரின் அன்பு சகோதரரும், இந்திராணி, அம்பிகாதேவி, காலம் சென்றவர்களான அன்னம்மா, சிவக்கொழுந்து, பரஞ்சோதி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், புவிராஜசிங்கம், கருணராஜா, காலம் சென்றவர்களான லோகநாதன், மணிலால் சிங்கம் ஆகியோரின் மைத்துனரும், சிவலோகவதி, மெனிகே, செல்வராணி, தவதேவி ஆகியோரின் சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.